அனைவருக்கும் வணக்கம். தொழில் திறன் பயிற்சி மையங்கள் இன்று நாட்டில் பல பகுதிகளில் வேரூன்றி இருக்கின்றன. ஆனால் இந்தியர்கள் மத்தியில் எம்மாதிரியான தொழில்திறன் மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடும் என்பதை அறிந்து கொள்ள நம்பிக்கையின் பயணம் இன்று போர்டிக்சன் வரை நீண்டிருக்கின்றது. போர்டிக்சனில் இருக்கக்கூடிய ஏசியா பசிபிக் TVET பயிற்சி கழகம், அதாவது தொழில்திறன் கல்லூரி, மாணவர்களுக்கு மிகப்பெரிய சலுகைகளையும் சேவைகளையும் வழங்கி வருகிறார்கள். அது குறித்த மேல் விவரங்களை இந்த காணொளியின் வழி நாம் தெரிந்து கொள்வோம். போர்டிக்சன் கடற்கரை முகப்பில் அமைந்திருக்கக்கூடிய இக்கல்லூரியில் மாணவர்களுக்கு எந்தெந்த துறையில் கல்வி பயில வாய்ப்புகள் வழங்கப்படுகின்றன என்பது உட்பட பல்வேறான விவகாரங்கள் குறித்து கல்லூரியின் தலைவர் டத்தோ நெல்சன் நம்பிக்கை ஊடகத்துடன் பகிர்ந்து கொண்டார்.
இது வந்துட்டு ஒரு TVET college, technical vocational education and training, அதான் TVET. TVET college ரொம்ப இடத்துல எடுத்துக்கிட்டிங்கன்னா அரசாங்க காலேஜ் தான் வந்து கேம்பஸ் அளவில் இருக்கும், மற்றதெல்லாம் வந்து ஷாப்பில். இப்போ நம்மளோட எடுத்துக்கிட்டிங்கன்னா 1.7 ஏக்கரில் வந்துட்டு இது இருக்குது ஒரு கேம்பஸாக. இதுதான். அப்புறம் இன்னொன்று வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கேயே வந்துட்டு நம்மளுக்கு ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி இருக்குது, தங்குறதுக்கு வந்து ஃபெசிலிட்டி இங்கேயே இருக்குது. அப்புறம் இது ஒரு தனியாக gated compound mini campus TVET college. போர்டிக்சனில் வந்துட்டு இது ஒரு கேம்பஸ், இன்னொரு கேம்பஸ் வந்து ஹோட்டல் எடுத்திருக்கோம். அது வந்து ஹோட்டல் காஸ்ட் இதெல்லாம் ஓட்டுறதுக்கு வந்து அதை அங்கே எடுத்திருக்கோம். இப்போதைக்கு வந்து ஒரு 600 பேர் படிக்கலாம், 6 ப்ரோக்ராம்ஸில் வந்துட்டு 600 பேர் படிக்கலாம். பட் நம்ம இன்னும் எக்ஸ்பென்ஷனில் போயிட்டுருக்கோம். பிடியில் மெயின் கேம்பஸில் வந்துட்டு லெவல் 2 லெவல் 3 எலக்ட்ரிக்கல். அதை பார்த்தீங்கன்னா அந்த எலக்ட்ரிக்கல் சாதாரண எலக்ட்ரிக்கல் இல்லை. நான் எலக்ட்ரிக்கல் வந்து நம்ம வந்துட்டு சிசிடிவி கூட கம்பைன் சிசிடிவி. அப்போ நீங்கள் ஒரு லெவல் 2 எலக்ட்ரிக்கல் எடுத்தீங்கன்னா சிசிடிவியும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு அதோட இது இருக்குது. அப்புறம் லெவல் 3க்கு போனீங்கன்னா சோலா வந்துட்டு இப்போ வந்து உங்களுக்கு தெரியும், சோலா வந்து ஒரு பெரிய பெரிய பிஸ்னஸ். இப்போ வீடுக்கெல்லாம் சோலா போடுறது இதெல்லாம் இன்சென்டிவ்லாம் இருக்குது. லெவல் 3 ஸ்டூடெண்ட்க்கு வந்து சோலா இன்ஸ்டலேஷன் அண்ட் மெயின்டெனன்ஸ்னு சொல்லி கம்பைன் பண்ணுறோம். அப்போ இங்கேருந்து நம்ம ஸ்டூடெண்ட் எலக்ட்ரிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் வெளியே போனாங்கன்னா அவங்க சிசிடிவியும் ஃபிக்ஸ் பண்ணலாம், சோலாவும் ஃபிக்ஸ் பண்ணலாம், பேசிக் எலக்ட்ரிக்கல் ஒர்க் செய்யலாம். அது வந்து ஒரு ப்ரோக்ராம். இன்னொன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா early childhood education. Early childhood வந்து kindergarten teacher. So kindergarten teacher இது மோஸ்ட்லி வந்து லேடிஸ். அப்புறம் இன்னொன்று வந்துட்டு செக்யூரிட்டி கார்டுக்கு வந்துட்டு அவங்களுக்கும் ஒரு பேசிக் ப்ரோக்ராம் நடத்துகிறோம், செக்யூரிட்டி கார்டு. ஸோ இப்போ உள்ள செக்யூரிட்டி கார்டு வந்து மிந்தி மாதிரி இல்லை. ஜேபிகே சர்டிஃபிகேட் வந்து செக்யூரிட்டி கார்டுன்னு சொன்னால் ஜேபிகே சர்டிஃபிகேட் தேவைப்படும். அப்போ தான் வந்துட்டு இப்போ கவாய் கஸ்லாமத்தான் பர்தௌலியான்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்குன்னு ஒரு கோர்ஸ் இருக்குது. அது இப்போ இருக்கிற செக்யூரிட்டி கார்டெலாம் வந்து அப்கிரேட் பண்ணலாம் ஸ்கில்ஸை, அது ஒன்று. அப்புறம் ஐடி வந்துட்டு 2 லெவல் ஐடி ப்ரோக்ராம் இருக்குது.
நெட்ஒர்க்கிங்களா, ஐடி நெட்ஒர்க்கிங்னு சொல்லி அது ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. இப்போ அந்த ஹோட்டலில் எடுத்திருக்கோம். அந்த ஹோட்டலில் வந்துட்டு அது actual hotel, 3 star functioning hotel. அங்கே வந்துட்டு ஹோட்டல் ப்ரோக்ராம் ஓட்ட போகிறோம். Hospitality, F&B, hotel operations, front desk, அங்கேயே தங்கி அங்கேயே படிக்கிற மாதிரி. ஸோ நம்ம ஸ்டூடெண்ட்லாம் அங்கேயே தங்கிடுவாங்க. அப்போ சில ரூம் வந்து ஒரு 20 ரூம் வந்து நார்மல் ஹோட்டலாக ஓடும். அப்போ பிள்ளைங்க அங்கே படிக்கிற பிள்ளைங்க அதை மேனேஜ் பண்ணுவாங்க. அப்போ hands on practical experience. Okay, so அது வந்துட்டு ஒரு ப்ரோக்ராம். எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்னு சொல்லிட்டு அது இப்போ பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்கு ஒரு வெஹிக்கிள் கம்பெனி கூட. இவி அண்ட் சார்ஜிங் பாட் மெயின்டெனன்ஸ்னு சொல்லிட்டு அது ஒரு ப்ரோக்ராம் ஓட்டிகிட்டு இருக்கோம். இப்போ ஸ்மார்ட் ஃபார்மிங், அது இங்கேயே வந்து ஸ்மார்ட் ஃபார்மிங், ஒரு சின்ன இடத்துல எப்படி ஸ்மார்ட் ஃபார்மிங் செய்கிறதுன்னு அது இன்னொரு ப்ரோக்ராம். செப்டம்பர்லேருந்து ஜனவரி வரைக்கும் இதெல்லாம் லான்ச் பண்ணிடுவோம். ஓகே, இப்போ வந்து எலக்ட்ரிக்கலில் வந்து ஒரு 100 ஸ்டூடெண்ட் இருக்காங்க. 100 ஸ்டூடெண்ட், அதில் வந்து 70 பேர் இங்கே தங்குறாங்க. ஏர்லி சைல்ட்ஹுட் எஜுகேஷன் அக்டோபரில் ஸ்டார்ட் பண்ணோம். அது வந்து 50 ஸ்டூடெண்ட். இதெல்லாம் லிமிட்டட், நம்ம சும்மா இஷ்டப்பட்டதுக்கு எடுக்க முடியாது. ஏன்னா ஜேபிகே வந்து ஜபத்தான் பெம்பாங்குனான் கெமாயிரான் கோட்டா கொடுப்பாங்க. ஓகே, இப்போ நம்ம கோட்டா வந்து எலக்ட்ரிக்கலுக்கு வந்து தாப் தீகாக்கு வந்து தாப் டூவுக்கு வந்து 75 மாணவர்கள் என்ரோல் பண்ணலாம். தஹாப் தீகாக்கு வந்து 50 மாணவர். அப்போ அதுக்கு வந்து 125 மாணவர். Pendidikan awal kanak-kanak வந்து 50 மாணவர். ஸோ அதே மாதிரி ஹாஸ்பிட்டாலிட்டியில் வந்துட்டு 3 கேட்டகரி இருக்குது. அதுலேயும் 50 50 50. இந்த லெவல் 1 ஸ்டூடெண்ட் லெவல் 2க்கு போவாங்க. அதெல்லாம் ஸோ அதெல்லாம் ரோல் பண்ணும். செப்டம்பர் அக்டோபரில் வந்துட்டு ஐடி எடுக்கிறோம். IT networking, early childhood education, hospitality. இந்த செப்டம்பரில் வந்து 4 ப்ரோக்ராம் ஓட்டுவோம். ஜனவரியில் அந்த மற்ற ப்ரோக்ராம் சொன்னேன்னே அதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஒரு கல்லூரியை மாணவர் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா அதற்கு மிக முக்கியமாக இருப்பது பாதுகாப்பு. அதற்கு முன்னதாக எந்தெந்த துறைகளை அந்த பல்கலைக்கழகங்கள் அல்லது கல்லூரிகள் வழங்குகின்றன என்பது குறித்தும் அவர்கள் அறிந்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு காஸ்ட் முடிகிறதுக்கு எவ்வளவு செலவாகுது அப்படின்றதையும் அவங்க தெரிஞ்சுக்கணும். அடிப்படை வசதிகளை கொண்ட கல்லூரிகளை மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்படும் போது கண்டிப்பாக அவர்களுக்கு ஒரு சிறந்த எதிர்காலமும் ஒரு திட்டமிடலும் நிச்சயமா இருக்கும். அதுவும் இந்த கல்லூரியில் இருக்கிறது என்பதையும் நாம் அறிந்து கொள்ள முடிந்தது.
கிளாங் வேலியில் வந்து என்ன பிரச்சனைனா எல்லாம் விலைங்க. ஒரு அக்காமடேஷன் ட்வின் ஷேரிங் கூட ஒரு மாணவர் வந்து 300 350 வெள்ளி கட்டணும். 2 பேர் ஒரு ரூம். சாப்பாடு விலை, ஒரு இடத்துலேருந்து ஒரு இடம் வந்துட்டு இதுக்கு போனோம்னா அதுவும் விலை. ஸோ இங்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா அக்காமடேஷன் கேம்பஸ் உள்ளே இருக்குது. அதுவும் மேலுக்கு தனியாக, ஃபீமேலுக்கு வந்து நம்மளுக்கு தனியாக அதுக்குன்னு ஒரு வீடு இருக்குது, அதுவும் சொந்த கம்பவுண்ட். ஸோ அவங்க வந்து 2 குரூப்பும் வந்து மிக்ஸ் பண்ணுறது இல்லை. அவங்க தனியாக பாதுகாப்புக்கு தனியாக வச்சுருக்கோம். அக்காமடேஷனாக மலிவு கம்பேர்ட் டு கேர். மேக்ஸிமம் கூட 150 வெள்ளி தான் ஒரு மாணவர். சாப்பாடு வந்து நம்மளுக்கு கேன்டீன் இருக்குது, இங்கேயே சமைச்சு இங்கேயே கேன்டீன் சாப்பாடு இருக்குது. அதனால் அதுவும் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு ரீசனபிள் ப்ரைஸ் கொடுக்கும். இந்த ஃபெசிலிட்டியெல்லாம் கோலாலம்பூரில் கிடைக்கிறது கஷ்டம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து நம்ம ஒரு கேம்பஸ் என்வாயர்மெண்ட், நம்மளோட ஃபெசிலிட்டி எல்லாம் வந்துட்டு கடல் ஓரம். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கேருந்து தெரியுது பாருங்கள், கடல் ஓரத்தில் தான் இருக்கிறோம். அப்போ பிள்ளைங்களோட ரெக்ரியேஷனும் எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே நம்மளுக்கும் வந்துட்டு திடல் இருக்குது, பாஸ்கெட் பால் கோர்ட் இருக்குது. அப்புறம் அவங்களுக்கு மூவ் அரவுண்ட் பண்ணுறதுக்கும் இங்கே நல்லாயிருக்கும். கடல் இருக்குது. அவங்க சாயந்தரம் போயிட்டு கடல் ஓரத்தில் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு வந்து ராத்திரி வந்து லைப்ரரி ஃபெசிலிட்டியை போயிட்டு நல்ல ஒரு என்வாயன்மெண்ட். 24 மணி நேரமும் செக்யூரிட்டி இருக்குது. ஆஃப்கோர்ஸ் பிள்ளைங்களா அவங்க வந்துட்டு அவங்க சில வாலுத்தனம் இருக்கும். அதுக்கு வந்து நம்ம வார்டன் இருக்கிறாங்க, கவுன்சிலர் இருக்காங்க. ஏன்னா இது மட்டும் படிப்பு மட்டும் இல்லை, அவங்க இங்கேருந்து போனால் ஒரு நல்ல யூத்தாக வெளியாகணும், நல்ல டிசிப்ளினோட. அவங்க எப்படி வராங்களோ அது கணக்கு இல்லை. இங்கேருந்து வெளியே போகும்போது அவங்க ஒரு நல்ல ஒரு ஸ்கில்லோட ஒரு நல்ல ஆட்டிடியூட்டோட வெளியாகும்.
இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கல்வி மட்டுமே அல்லது தொழில்திறன் மட்டுமே ஒரு மாணவர்களுக்கு ஒரு நல்ல சூழலை வந்து அமைத்து தராது. அந்த மாணவர்களுக்கு நிறைய ஆக்டிவிட்டிஸ், அதாவது நடவடிக்கைகளை எந்தெந்த கல்லூரிகள் வழங்குகின்றதோ அது சார்ந்து மாணவர்களுடைய சிந்தனை திறன், அது மட்டும் இல்லாமல் எப்போதுமே ஒரு இறுக்கமான சூழ்நிலையில் இல்லாதவங்களா அவங்க தங்களை உருவாக்கிக்குவாங்க. அந்த மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து இந்த ஆசிய பசிபிக் TVET கல்லூரி வந்து வழங்கிட்டு இருக்காங்க.
நம்ம காலேஜில் வந்து அலவன்ஸ் கொடுக்குறோம், 600 ringgit per month, monthly monthly கொடுக்குறோம். இயர்லி காஸ்ட் வந்து 17,000 for level 2, level 3 வந்து ஒரு 19,000. Then programs and also activities. First வந்து நம்ம காலேஜ் டைம் வந்து 9லேருந்து 3 மணி வரைக்கும் ப்ரோக்ராம்லாம் இருக்குது. We have gotong royong futsal tournament, barbecue event, we got birthday party celebration once in a month. I call all the babies, எல்லா பிள்ளைங்களை கூப்பிட்டு கேக் வெட்டுவோம். Then we got futsal tournament, டேஃப்குள்ள futsal tournament, மற்ற மற்ற பாலி, மற்ற மற்ற ஸ்கூல், STPD school, சுதாசா ஸ்கூல், இந்த மாதிரி ப்ரோக்ராம் வந்து we will encourage student. Paintball tournament once in a while, இங்கே தான் இருக்குது, பின்னால் தான் பெயின் பால் டோர்னமெண்ட் செய்ய போகிறோம். தென் ஃபிஷிங், யார் வந்து இந்த மீன் வந்து பெருசு சின்னது வந்து கொஞ்சம் அம்பிளிப்பாக பரிசு கொடுப்போம். Then we do barbecue at night and we have got football court, basketball court, we got futsal, and then activity night, study group, computer, treasure hunt, movie night, dance competition இருக்கு, சிங்கிங் காம்படிஷன் இருக்கு. இதெல்லாம் வந்து உண்மை. ஆசிரமா அது we can go up to 100 பேர் தங்கலாம் இந்த இடத்துல. ஆசிரமா தங்குறதுக்கு மட்டும் பகி பாலை சேர்க்கல. So all this we have these facilities.
கல்லூரியை முழுசாக சுற்றி பார்த்தாச்சு. மாணவர்களுக்கு தேவையான அத்தனை வசதிகளையும் பாதுகாப்பான முறையில் அனைத்தையும் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. அதை விட மிக முக்கியமாக என்ன இருக்குனாங்க, மாணவர்கள் 24 மணி நேரமும் கண்காணிக்கப்படுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, என்ன செய்துக்கிட்டு இருக்கிறாங்க, யாரு கூட பழகுறாங்க என்னன்ற எல்லா விஷயமும் ஒரு குடும்ப உறுப்பினரை எப்படி பார்த்துப்பாங்களோ அந்த மாதிரி ஒரு கவனிப்பு வந்து இந்த கல்லூரியில் இருக்குது அப்படின்றத நம்ம மறுக்க முடியாது.
Saya belajar mengenai Electrical Institute TVET Asia Pasifik ini, mengambil level 2 dan akan datang mengambil akan level 3 dekat sini. Sekarang ni Saya ingin mencuba yang baru di sini mengenai elektrikal dan saya cukup gembira saya datang sini, tempat yang selamat dan kolej ini yang tempat yang bagus, dan dalam satu minggu ada aktiviti sukan dan juga gotong royong buat semua di kolej ini. Di sini berbangsa, bahasa Melayu ada, bahasa India pun ada, saya boleh bergaul tempat di kolej ini.
So இங்கே நான் வந்து எலக்ட்ரிக்கல் SKM level 3 செய்கிறேன். இந்த இடத்துல வந்து நான் தங்கி படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆரம்பத்தில் வந்து எனக்கு இங்கே கொஞ்சம் பயமாக இருந்தது. ஆனால் போக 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 இங்கே நாங்கள் தங்க ஆரம்பித்தோடனே நிறைய ஆக்டிவிட்டீஸ் கொடுக்கவும், அதுக்கப்புறம் நாங்கள் டெய்லி படிக்கிறத ப்ராக்டிக்ஸ் பண்ணுறதுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. கடலோரத்திலே உள்ள ஹாஸ்டலில் நாங்கள் தங்குறதுனால நேச்சுரல் கூட இருந்து நாங்கள் படிக்கிற அந்த ஃபீல் எங்களுக்கு கிடச்சிது.
இங்கே சில நேரத்தில் தங்குவேன், ஆனால் சில நேரத்தில் வந்து பெகிபாலையும் பண்ணுவேன். நான் வீட்டுக்கு போயிட்டு இங்கே வருவேன். இங்கே வந்து இங்கே தங்க போகிறது எனக்கு அவ்வளோ ஃபன்னாகவும் நிறைய ஆக்டிவிட்டீஸ் எனக்கு தெரியாத விஷயம் கூட எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசை வந்து அதுலேயும் ஒரு நல்ல சிறப்பாக நான் செஞ்சு முடிப்பேன். அது காரணம் வந்துட்டு நான் இங்கே சேர்ந்த அப்படின்னா, ஏன்னா இதுக்கு முன்னுக்கு வந்து எனக்கு அவ்வளோ நிறைய விஷயம் தெரியாது, நானே எல்லாத்தையும் அவ்வளோ லேர்ன் பண்ணியிருக்கேன். அது காரணம் வந்துட்டு நான் இந்த காலேஜுக்கு வந்துட்டு இங்கே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து இங்கே சார்கிட்டையும் சேர்ந்துட்டு அவங்க செய்யாமல் என் கையில் கொடுத்து அவங்க வெறும் டிப்ஸ் மட்டும் கொடுப்பாங்க, நான் செய்கிறேன், நான் வந்து செய்வேன்.
அடுத்த கட்ட இலக்கை நோக்கி நகர்வதற்கு தயாராகி வரும் இக்கல்லூரியில் புதிய தொழில் சார்ந்த துறைகளும் அறிமுகப்படுத்தப்படவிருக்கின்றன. இந்திய பெற்றோர்கள் தங்களது பிள்ளைகளை நம்பி இக்கல்லூரிக்கு அனுப்பலாம் என டத்தோ நெல்சன் குறிப்பிட்டார்.
டயாலிசிஸ் அசிஸ்டன்ட், இந்த கிட்னி டயாலிசிஸ் பேஷண்ட் இருக்குல்ல, ஜனவரி வந்து நம்ம அந்த கோர்ஸும் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். அதுக்கெல்லாம் வந்து ஏன் அந்த கோர்ஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம்னா, அதுக்கெல்லாம் வந்துட்டு டிமாண்ட் வந்து வெரி ஹை, வேலை வாய்ப்பு வந்து ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாம் ரொம்ப டயாலிசிஸ் சென்டர்லாம் ஸ்டாஃப் இல்லாமல் இருக்காங்க. அதனால நம்ம வந்து ஸ்டாஃபை ப்ரொடியூஸ் பண்ணிட்டு அவங்களுக்கு நம்ம வேலை வாய்ப்பு கொடுப்போம். இந்த காலேஜோட ஃபெசிலிட்டிஸ், ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அது வேற லெவல். இது ஒரு கேம்பஸ் என்வாயர்மெண்ட். நான் சொன்ன மாதிரி இது வந்து அரசாங்கத்தில் தான் கிடைக்கும். பட் அரசாங்கம் இருந்தாலும் இந்த மாதிரி ஃபெசிலிட்டி, இந்த மாதிரி ஆக்டிவிட்டி கிடைக்கிறது கஷ்டம். ஃபேமிலி நிச்சயமாக அவங்க நினைப்பாங்க, பிள்ளை எவ்வளோ தூரம் அனுப்புகிறோம் எப்படின்னு. கவலையே படாதீங்க. ஏன்னா இங்கே வந்து உங்கள் குழந்தைலாம் நம்ம குழந்தை மாதிரி. ஏன்னா உங்களுக்கு தெரியும் என்னோட பேக்ரவுண்ட், நம்பிக்கைக்கு தெரியும். அதனால் வந்து இது நம்ம ரொம்ப சென்சிட்டிவ் வார்டன் இருக்குது, அவங்கள கவனமாக பார்த்துக்குவோம். பட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் நான் என்ன சொல்ல வரேன்னா, கொஞ்சம் ஓப்பனாக இருக்கணும். ஏன்னா இப்போ உங்க நம்ம பிள்ளைங்க வந்து பெரிய பிள்ளைங்களா ஆகுறாங்க. அடோலசன்லேருந்து ஒரு அடல்ட். இப்போ ஒரு மாணவர் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எஜுகேஷன் மட்டும் இல்லை, அவங்க லைஃபே வந்துட்டு மாறும். ஒரு அடல்ட், ஒரு நல்ல adult ready for the job market ரெடியாக வந்துட்டு நம்ம அனுப்புவோம். அப்போ அவங்க போனாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயர் அவங்க மேலே ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. ஏன்னு கேட்டால் அவங்க எல்லா ஸ்கில் டெக்னிக்கல் ஸ்கில் மட்டும் இல்லை, லிவிங் ஸ்கில் நல்லா இருக்கும், அந்த ஆட்டிடியூட் சரியாக இருக்கும். இதுதான் நம்மளோட ஃபிலாசபி இங்கே ஏபிடிஐயில். நம்பி வாங்க, நிச்சயமாக நம்ம பிள்ளைங்க நல்லா ஒரு பெரிய இடத்துல இருப்பாங்க கூடிய சீக்கிரத்தில்.
ஆசிய பசிபிக் TVET Institute தொழில் திறன் கல்வி மிக முக்கியமாக மாணவர்களுக்கு எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு கல்வியாகவே இது இருக்கின்றது. எவ்வளோ வேணாலும் படிச்சிருக்கலாம், ஆனால் அவங்களுக்கு தொழில்திறன் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றத அரசு கூட இப்பொழுது முன்னிறுத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பல்வேறான துறைகளில் படித்த பட்டதாரிகள் கூட TVET சார்ந்த விவகாரங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக அரசு பல்வேறான வாய்ப்புகளையும் வழங்கி கொண்டிருக்கின்றது. எதிர்காலத்தில் என்னவாக வேண்டும் என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருந்தாலும் உங்களுக்கு ஒரு திறன் எப்பொழுதுமே கையில் இருக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த கல்லூரியை சென்று பார்த்தபோது அனைத்தும் ரொம்ப சிறப்பான முறையிலே இருந்தது. நீங்களும் வரலாம், சம்பந்தப்பட்டவர்களை நேரடியாக அணுகுங்க, உங்களுடைய எதிர்காலத்தை இங்க முடிவு பண்ணுங்க. நன்றி.